மக்களே, இப்போ இணையத்தில் ஒரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. அண்ணன் தீபக் வந்து சௌந்தர்யாவுடைய அம்மாட்டே வந்து சௌந்தர்யா பற்றி சொன்னதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த படத்தை பாருங்கள். சௌந்தர்யாட்ட வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பற்றி பின்னாடி வந்து பேசுகிற, நீ எல்லார்கிட்டேயும் வந்து பேசுகிற, அவள் அப்படி இவ அப்படி அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கு சௌந்தர்யா சொல்கிறாங்க, அவள் நேரில் சொன்னால் கோச்சுக்கோள் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, நேர்லேயே நீ சொல்லணும், பின்னாடி வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிருக்காங்க. அது தீபக் அண்ணன் உள்ளே வராரு. நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து சொல்கிறது வந்து காமனான விஷயந்தான், நீங்கள் வந்து பின்னாடி பேசுகிற அப்படிங்கிறது இந்த வீட்டில் வந்து ஒரு காமனான விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஜாக்லின் என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து அட்வைஸாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து சொல்லுது. அதுக்கு அம்மா வந்து சொல்கிறாங்க, உனக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க முன்னாடியே நீ போய் சொல்லிடு அப்படின்னு திருப்பி திருப்பி இந்த இடத்துல அவங்க அம்மா பேசுகிறது விதத்தையும் இப்போ தீபக் அண்ணன் இப்போ சொல்கிறத என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மோஸ்ட் ஆஃப் the time நான் வந்து பார்த்த வரையும் சௌந்தர்யா எல்லா விஷயத்தையும் முன்னாடியே சொல்லிடுவா, மோஸ்ட் ஆஃப் the time நான் பார்த்த வரையும் எல்லாத்தையும் சௌந்தர்யா எல்லார் முன்னாடியுமே வந்து சொல்லிடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. திருப்பி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயந்தான் அப்படி வந்து சொல்லியிருப்பா, நீங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு வந்து அதை வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சௌந்தர்யா அம்மாட்டே வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு, சௌந்தர்யாவுக்கு வந்து காப்பாற்றுற டிஃபெண்ட் பண்ணுறாரு. இப்போ நம்ம ஒரு ஃபேனாக இருந்தால் நம்ம சௌந்தர்யா புரிஞ்சவங்க நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கேமுக்காக அவங்க வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அது மாதிரி அவங்க பின்னாடி மேக்சிமம் பேசவே மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை என்னென்னா அவங்க அம்மாட்டே சொல்கிறாரு. அது வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா பின்னாடி தீபக்கு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஜாக்லின்லாம் உட்காந்துருக்கேன் அப்பையும் சொல்கிறாரு, மேபி ஒன்று ரெண்டு விஷயம் வேணால் சௌந்தர்யா வந்து பின்னாடி பேசியிருப்பான், ஆனால் அவள் பின்னாடி பேசுகிறவளே கிடையாது, வேறு லெவலில் வந்து சொன்னார். சூப்பராக இருந்துச்சு. ஒரு சல்யூட்டை போட்டுக்குவோம். தீபக் அப்படின்னா தீபக் தான்டா போடுறா வெளியே. ஏற்கனவே வந்து சௌந்தர்யா கொஞ்சம் லோ டைமில் வந்து அவர் கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்தாரு. இந்த மாதிரி பின்னாடி பார்க்குறதுக்கு எனக்கெல்லாம் ஒரு ஃபேமிலி இருக்குது, நீ எல்லாம் இறங்கி அடின்னாரு. அந்த இடமா இருக்கட்டும், இந்த இடத்துல வந்து சௌந்தர்யா அம்மாட்டே டிஃபெண்ட் பண்ணதாக இருக்கட்டும், அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்போ ஜாக்லின் கூட சொல்கிறாங்க, எல்லார் வீட்லேயும் வந்து என் பையன் நல்ல பையன், என் பொண்ணு நல்ல பொண்ணு சொல்லுவாங்க, ஆனால் சௌந்தர்யா அம்மா கிட்ட உங்கள் பொண்ணு நல்ல பொண்ணு நாங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ சௌந்தர்யா அவங்க அம்மாவுக்கு வந்து நம்ம கைதட்டலை, தீபக் அண்ணன் கைதட்டுறோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.